கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்மோடு பேசுகிற வார்த்தை சங்கீதம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம். சங்கீதம் நாற்பத்தி ஒன்று பதினொன்று. என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன். கிருபையும் இரக்கமும் உள்ள எங்கள் நல்ல தகப்பனே ஏசப்பா, அந்த நல்ல நேரத்திற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் அப்பா, இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்னவரே அப்பா, உம்முடைய வசனத்துடைய சத்தியத்தை நாங்கள் உணர்ந்து கொண்டவர்களாய் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள எங்களுக்கு நீங்க அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உங்க பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவர் எங்களோடு பேசுவீராக. என் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, என் சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமா இருக்கிறீர் என்று அறிவேன் என்று தாவீது இங்கே சொல்லுகிறார். நம்ம அநேக வேளைகளிலே நமக்கு சந்தேகம் ஏற்படுகிறது. ஒரு நெருக்கத்தின் பாதையிலோ இல்லை நாம் நினைக்கிற மாதிரி காரியங்கள் நடக்காத போது உண்மையிலே ஆண்டவர் நம்மேல் பிரியமா இருக்கிறாரா என்று நாம் சந்தேகிக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய பிரியம் என்பது, அவருடைய அன்பு, அவருடைய கிருபை என்பது அது அநாதி காலமாய் இருக்கிறது என்று நம்ம வேதத்திலே வாசிக்கிறோம். உலக தோற்றத்துக்கு முன்னமே அவர் நம்மேல் கிருபை வைத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அவர் நம்மை தொடுவதற்கும் நம்மை ஒடுக்குவதற்கும் சத்துருவுக்கு எந்த ஒரு அதிகாரமும் கொடுக்கவில்லை. இதைத்தான் வசனம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே, அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் இடம் கொடாமல் அவர்கள் நிமித்தம் ராஜாக்களை கடிந்து கொண்டு என்று அங்கே பார்க்கிறோம். அதாவது அதனுடைய முந்தின வசனங்களை நாம பார்த்தோம்னா பனிரெண்டாவது வசனத்தில், சங்கீதம் நூற்றி ஐந்து பனிரெண்டாவது வசனத்திலே, அக்காலத்தில் அவர்கள் கொஞ்சம் தொகைக்குட்பட்ட சொற்ப ஜனங்களும் பரதேசிகளுமாய் இருந்தார்கள். அவர்கள் ஒரு ஜனத்தை விட்டு மறு ஜனத்தண்டைக்கும் ஒரு ராஜ்யத்தை விட்டு மறு தேசத்தார் அண்டைக்கும் போனார்கள். அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் இடம் கொடாமல் அவர்கள் நிமித்தம் ராஜாக்களை கடிந்து கொண்டு என்று அங்கே நம்ம பார்க்கிறோம். அதாவது முற்பிதாக்களின் காலத்திலே, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் காலத்திலே அவர்கள் கொஞ்ச ஜனமாய் இருந்தார்கள். அவர்கள் ஒரு பரதேசி மாதிரி கூடாரங்களிலே சஞ்சரித்து வந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை ஒடுக்கும்படி ஒருவருக்கும் இடம் கொடுக்கவில்லை, எல்லாரையும் கடிந்து கொண்டார் என்று இங்கே பார்க்கிறோம். கானானிலே பஞ்சம் ஏற்பட்ட போது ஆபிரகாம் எகிப்துக்கு செல்லுகிறார். அங்கே ஆபிரகாமின் மனைவியை சொந்தமாக்கி கொள்ள பார்வோன் நினைத்த போது ஆபிரகாமின் மனைவி நிமித்தம் பார்வோன் பாதிக்கப்பட்டான் என்று பார்க்கிறோம். மேலும் ஈசாக்கை பார்த்தோம் என்றால் ஈசாக்கை ஒடுக்கின அபிமெலேக் ராஜா அவனே ஈசாக்கினிடத்தில் வந்து கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லும்படிக்கு கர்த்தர் வைக்கிறார்.
யாக்கோபை ஒடுக்கும்படி வந்த லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி கர்த்தர் யாக்கோபுக்கு எந்த தீமையும் செய்யாதபடிக்கு எச்சரிக்கிறார். இப்படி அவர்களை ஒருவரும் ஒடுக்காதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து வந்தார். அவர்கள் மிகுந்த சொற்ப ஜனமாயிருந்தார்கள். அவர்கள் எகிப்துக்கு போகும்போது யாக்கோபின் குடும்பம் மொத்தம் எழுபது பேர் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஆண்டவர் நம்மேல் வைக்கிற அந்த கிருபை, அந்த பிரியம், அந்த அன்பு என்பது அது மாறாததா இருக்கிறது. அது சத்தியம். இதைதான் வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் எண்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி மூன்று முதல் முப்பத்தி ஐந்து வரை உள்ள வசனங்களை நாம் பார்த்தோம் என்றால், ஆனாலும் என் கிருபையை அவனை விட்டு விலக்காமலும் என் உண்மையில் பிசகாமலும் இருப்பேன். என் உடன்படிக்கையை மீறாமலும் என் உதடுகள் விளம்பினதை மாற்றாமலும் இருப்பேன். ஒரு விசை என் பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று ஆண்டவர் இங்கே தாவீதை பார்த்து சொல்லுகிறார். அதாவது முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, என் கிருபையை அவனை விட்டு உன்னை விட்டு விலக்க மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதை என் பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிட்டு சொல்லுகிறேன் என்று கர்த்தர் இங்கே சொல்லுகிறதை பார்க்க முடியும். கர்த் அவருடைய கிருபை மாறாது என்பதை அவருடைய பரிசுத்தத்தின் பேரில் அவர் ஆணையிட்டு சொல்லுகிறார். பரிசுத்தர் என்கிற அவருடைய நாமத்தின் பேரில் ஆணையிட்டு சொல்கிறார். நம்முடைய தேவன் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர். எப்படி அவருடைய பரிசுத்தம் மாறாது இருக்கிறதோ அது போல ஆண்டவர் நம்மேல் வைத்த கிருபையும் மாறாது இருக்கிறது என்பது சத்தியம். எப்படி அவருடைய கிருபை மாறாதது ஒரு சத்தியமா இருக்கிறதோ அதே போல நம்ம பாவிகள் என்பதும் சத்தியமா இருக்கிறது. இதைத்தான் வேதத்திலே நம்ம பார்க்கிறோம். ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது என்று அங்கே நம்ம பார்க்கிறோம். ஆகவே தான் ஆண்டவர் நம்மேல் அவருடைய வஸ்திரத்தை விரித்து நம்முடைய நிர்வாணத்தை மூடி நமக்கு ஆணையிட்டு கொடுத்து நம்மோடு உடன்படிக்கை பண்ணினார் என்று எசேக்கியேல் பதினாறு எட்டாவது வசனத்திலே நம்ம பார்க்கிறோம். என் வஸ்திரத்தை உன்மேல் விரித்து உன் நிர்வாணத்தை மூடி உனக்கு ஆணையிட்டு கொடுத்து உன்னோடு உடன்படிக்கை பண்ணினேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். இவ்விதமாய் நீ என்னுடையவள் ஆனாய். நம்மோடு நமக்கு ஆணையிட்டு கொடுத்து நம்மோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். அது ஒரு விசை பரிசுத்தத்தின் பேரில் ஆணையிட்டேன், தாவீதுக்கு நான் பொய் சொல்லேன் என்று சொல்லுகிறார். எப்படி அவருடைய பரிசுத்தம் மாறாது இருக்கிறதோ அது போல அது மாறாது, நான் என் உண்மையை விட்டு விலகாமல் இருப்பேன் என்று கர்த்தர் இங்கே சொல்லுகிறதை பார்க்க முடியும். இப்படி நம்மோடு உடன்படிக்கை பண்ணின ஆணையிட்டு கொடுத்த ஆண்டவருடைய பரிசுத்தம் குலைச்சல் ஆகிறது மாதிரி காரியங்கள் நாம செய்யும் போது அவர் நம்மை சிட்சிக்கிறார். எபிரேயர் பனிரெண்டு ஏழு சொல்லுகிறது, நீங்கள் சிட்சையை சகிக்கிறவர்களாய் இருந்தால் தேவன் உங்களை புத்திரராக எண்ணி நடத்துகிறார். தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ என்று பார்க்கிறோம். கர்த்தர் தாம் நேசிக்கிறவர்களை, தான் பிரியம் வைத்திருக்கிறவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சிட்சிக்கும் போது நாம் அதை சகிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பாருங்கள், அப்சலோம் தாவீதுக்கு விரோதமாக எழும்பி அவனை கொலை செய்வதற்காக துரத்தும் போது தாவீதும் அவரோடு கூட இருந்த ஜனங்களும் அவனுக்கு தப்பி ஓடுகிறார்கள். அவர்கள் அழுது கொண்டு போகும்போது தாவீதோடு கூட இருந்த ஆசாரியர்களும் லேவியரும் உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு வருகிறார்கள். அப்பொழுது தாவீது அந்த ஆசாரியரை பார்த்து சொல்லுகிறார், ஒரு ரெண்டு சாமுவேல் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே, ராஜா சாதோக்கை நோக்கி, தேவனுடைய பெட்டியை நகரத்திற்கு திரும்ப கொண்டு போ, கர்த்தருடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் அதையும் அவர் வாசஸ்தலத்தையும் பார்க்கிறதற்கு என்னை திரும்ப வர பண்ணுவார். அவர் உன்மேல் எனக்கு பிரியமில்லை என்பாராகில் இதோ இங்கேயே இருக்கிறேன், அவர் தம்முடைய பார்வைக்கு நலமானபடி எனக்கு செய்வாராக என்றார். பாருங்கள், இங்கே தாவீது சொல்லுகிறார், அந்த உடன்படிக்கை பெட்டியை நகரத்திற்கு, எருசலேம் நகரத்திற்கு திரும்ப எடுத்து செல்லுங்கள். கர்த்தர் என் மேல் கிருபை வைத்தார், பிரியம் வைத்தார், என்னை நிச்சயமாக திரும்ப வரவழைத்து அவருடைய வாசஸ்தலத்தை, அவருடைய உடன்படிக்கை பெட்டியை பார்க்கும்படிக்கு அருள் செய்வார். ஒருவேளை அவர் என் மேல் பிரியமில்லை என்பாராகில் நான் இங்கேயே இருக்கிறேன், அவருக்கு பார்வைக்கு சரியானபடி அவருடைய சித்தத்தின்படியே அவர் எனக்கு செய்வாராக என்று தாவீது இங்கே சொல்லுகிறார். அப்படி என்றால் நன்மையோ தீமையோ ஜெயமோ இல்லை தோல்வியோ கர்த்தர் தமக்கு சித்தமானபடி அவருக்கு பிரியமானபடி அவர் என்னை நடத்தட்டும் என்று சொல்லி தாவீது முழுமையாக கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுகிறவனாக அங்கே இருக்கிறார். அப்படி அவர்கள் அழுது கொண்டே போகும்போது அடுத்த அதிகாரத்திலே ரெண்டு சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஐந்து முதல் பதிமூன்று வரை உள்ள வசனங்களில் சீமேயி என்பவன் அங்கே தாவீதை தூஷித்து கொண்டே வருகிறான். அவனுக்கு முகத்துக்கு முன்பாக ஒரு ராஜா என்றும் பாராமல் அவன் தாவீதை அதிகமாக நிந்தித்து தூஷிக்கிறான். இப்பொழுது ராஜாவோடு கூட இருந்தவர்கள் கேட்கிறார்கள், அவனை கொன்று போடட்டுமா என்று. அதற்கு தாவீது சொல்லுகிறார் பாருங்கள், ரெண்டு சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் பத்தாவது வசனத்திலே, அதற்கு ராஜா, செருயாவின் குமாரரே, எனக்கும் உங்களுக்கும் என்ன? அவன் என்னை தூஷிக்கட்டும், தாவீதை தூஷிக்க வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொன்னார். ஆகையால் ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்கத்தக்கவன் யார் என்றார். மேலும் அடுத்த வசனத்தில், அப்படி செய்ய கர்த்தர் அவனுக்கு கட்டளையிட்டிருக்கிறார். ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றார். பாருங்கள், இந்த பாதையிலே சீமேயை தூஷித்த போது கர்த்தர் தான் அதை கட்டளை கொடுத்திருக்கிறார். ஒருவேளை ஆண்டவரின் சிறுமையை பார்த்து எனக்கு நன்மையை செய்வார் என்று சொல்லி அந்த ஒரு காரியத்தை, அந்த ஒரு நிந்தனையை தாவீது ஏற்றுக்கொள்கிறதை நாம் அங்கு பார்க்கிறோம். ஏன்னா எல்லாமே கர்த்தர் தான் அனுமதிக்கிறார். அவர் கட்டளை கொடாதிருக்க எதுவுமே நமக்கு சம்பவிப்பதில்லை. பாருங்கள், சங்கீதம் நூற்றி ஐந்தாவது அதிகாரத்தில் நாம் பார்த்தது போல எப்படி ஜனங்களை ஒடுக்கக்கூடாது என்று எந்த சத்துருவும் ஒடுக்க விடாதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்தாரோ அதே அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. இருபத்தைந்தாவது வசனத்திலே, தம்முடைய ஜனங்களை பகைக்கவும் தம்முடைய ஊழியக்காரரை வஞ்சனையாய் நடத்தவும் அவர்களுடைய இருதயத்தை மாற்றினார் என்று.
இஸ்ரவேல் ஜனங்கள் கானானை விட்டு எகிப்துக்கு பஞ்சம் வரும்போது எழுபது பேராக போகிறார்கள். ஆரம்பத்தில் அவர்கள் சொற்ப ஜனமாய் இருந்தார்கள். கர்த்தர் அவர்களை திரும்ப கானானுக்கு கொண்டு வருவேன் என்று வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் காலம் சமீபித்த போது அவர் யோசேப்பை அறியாத இன்னொரு ராஜா, ஒரு பார்வோன் ராஜா எழும்பி அவர்களை ஒடுக்கினான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. தம்முடைய ஜனங்களை பகைக்கவும் தம்முடைய ஊழியக்காரரை வஞ்சனையாய் நடத்தவும் அவர்களுடைய இருதயத்தை மாற்றினார் என்று. பின்பு தம்முடைய தாசனாகிய மோசேயும் தம் தெரிந்து கொண்ட ஆரோனையும் அனுப்பி அவர்களை அங்கே இருந்து மீட்டு வருகிறார். எதற்காக அப்படி எகிப்தினுடைய ராஜாவையும் அந்த ஜனங்களையும் அவர் வந்து கடினப்படுத்துகிறார் அவருடைய இருதயத்தை என்றால், யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் கர்த்தர் என்பதை அவர்கள் அறியும்படியாகவும் அவர்களுக்கு முன்பாக ஆண்டவர் மகிமைப்படும்படியாகவும் அப்படி அனுமதிக்கிறார். நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம், நமக்கு அருளி இருக்கிற கிருபை எல்லாமே அவருடைய பரிசுத்தத்தின் மேல் ஆணையிட்டு அருளப்பட்டது. ஆகவே தான் யோசேப்பை குறித்து சொல்லும் போதும் கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனுடைய முந்தின வசனத்தில் நாம பார்க்கும்போது சங்கீதம் நூற்றி ஐந்து பதினெட்டாவது வசனத்திலே அவன் கால்களை விலங்கு போட்டு ஒடுக்கினார்கள், அவன் பிராணன் இரும்பில் அடைப்பட்டிருந்தது என்று பார்க்கிறோம். அதாவது அவனுடைய பரிசுத்தம் சோதிக்கப்படுகிறது, அவனை சிறையிலே அடைக்கிறார்கள். இந்த இந்த காரியங்கள் எல்லாம் அவனுடைய வாழ்க்கையிலே நடக்கிறது. இன்னைக்கு நாம பார்த்தோம்னா நம்ம யாரும் சிறையிலே போடுவதில்லை, ஆனால் அவனுடைய பிராணன் இரும்பில் அடைப்பட்டிருந்தது மாதிரி நாம் அந்த வார்த்தை என்கிற அந்த ஒரு சிறையில், அவருடைய கிருபை என்கிற சிறையில் அடைப்பட்டவர்களாக இருக்கும்போது நிச்சயமாக நாம் எந்த சிறையிருப்பில் இருந்தாலும் நம்மை ரட்சிப்பதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவருடைய வார்த்தை என்கிற சிறையில் அடைப்பட்டு இருப்பது என்பது கர்த்தர் நமக்கு சொன்ன வார்த்தை நிமித்தம் சில காரியங்களை செய்ய சொல்லுவார். கர்த்தர் நமக்கு சொன்ன வார்த்தை நிமித்தம் சில இடத்திற்கு போக சொல்லுவார், சில இடத்திற்கு போகக்கூடாது என்று சொல்லுவார். ஸோ அந்த வார்த்தைக்குள்ளே நம்ம சிறையானவர்களாய், அவருடைய கிருபைக்குள்ளே அந்த நம்ம சிறையானவர்களாய் இருக்கும் போது நம்ம இருக்கிற அந்த நிலையிலிருந்து நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை நம்ம சுதந்திரிக்கும்படியாக கர்த்தர் நம்மை உயர்த்துகிறார். தாவீது அப்படி கர்த்தர் என் மேல் கிருபையா இருந்தால் என்னை நிச்சயமாக திருப்பிக் கொள்வார். அவர் ஒருவேளை பிரியம் இல்லை என்று சொல்வார், ஆனால் அவருடைய பார்வைக்கு சரியானபடி அது நிந்தனையோ அது சிக்ஷையோ நான் சகிப்பேன், நான் அப்படியே இருக்கிறேன் என்று அப்படி சொல்லி சகித்த தாவீதுக்கு நம்ம தொடர்ந்து வாசித்தோம் என்றால் ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்களாக்கி விடுவித்த போது அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின பாட்டு என்று அவன் கர்த்தரை புகழ்ந்து பாடுகிறதை நாம் அங்கு பார்க்கிறோம். அதே அதிகாரம் இருபதாவது வசனத்தில், என்மேல் அவர் பிரியமா இருந்தபடியால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார், சத்ரு என்மேல் ஜெயம் கொள்ளவில்லை என்று ஆண்டவர் என்மேல் பிரியமா இருந்தார் என்று தாவீது இங்கே சொல்லுகிறார். ஆண்டவர் நடத்துகிற அந்த பாதையில, அது வனாந்திரமோ உபத்திரவங்களின் பாதையோ, நம்ம அவருடைய அன்பை அவருடைய பிரியத்தை நம்பி நாம இருப்போம் என்றால் அவர் நிச்சயமாக நம்மை விசாலத்திலே கொண்டு வர உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். அப்படி நாம் அவருடைய கிருபையை, அவருடைய பிரியத்தையே நினைத்து கொண்டு இருக்கும்போது அவர் நம்மையும் நினைப்பார். நமக்கு அவர் கொடுத்த பரிசுத்த வாக்குத்தத்தத்தை அவர் நினைவு கூறுவார். பாருங்கள், சங்கீதம் நூற்றி ஐந்து நாற்பத்தி இரண்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தையும் தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமையும் நினைத்து அவர்களுக்கு புற ஜாதிகளுடைய தேசங்களை கொடுத்தார், அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை சுதந்திரித்து கொண்டார்கள் என்று நாற்பத்தி மூன்று மற்றும் நாற்பத்தி ஐந்தாவது வசனங்களிலே நம்ம பார்க்கிறோம். அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணதை கர்த்தர் சுதந்திரிக்கும்படி செய்தார். நாம நம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும் போது கர்த்தர் நமக்கு ரட்சிப்பை வெளிப்படுத்தும்படி அவர் காத்திருக்கிறார். நம்முடைய தேவன் நிச்சயமாக வருவார். அவர் மௌனமா இருக்க மாட்டார். ஏன்னா நாம கிருபை பெற்றவர்கள். உலகம் உண்டாவதற்கு முன்னமே, நாம உருவாவதற்கு முன்னமே அவர் நம்மேல் பிரியம் வைத்திருக்கிறார். கிருபை பெற்ற நம்மை ரட்சிக்கும்படிக்கு நம்முடைய தேவன் நிச்சயமாக வருவார். நம்மையும் சாட்சியாக சொல்ல வைப்பார். சத்துரு என்மேல் ஜெயம் கொள்ளாததினால் கர்த்தர் என்மேல் பிரியமா இருக்கிறார் என்பதை அறிவேன் என்று. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். உடன்படிக்கையின் தேவன் உம் உண்மையில் பிசகாதவர். தாவீதுக்கு நான் பொய் சொல்லே, என் தாவீதுக்கு நான் பொய் சொல்லே என்று சொல்லி சொன்னதை நிறைவேற்றுவே. மறவாமல் நினைப்பவரே, இசையா நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே, இசையா நிறைவேற்றி முடிப்பவரே.
ஆமாப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்ப்பா. தகப்பனே, நீர் எங்கள் மேல் வைத்திருக்கிற கிருபை அப்பா, நீர் எங்கள் மேல் வைத்திருக்கிற பிரியம் அது உண்மையானது தகப்பனே, அது என்றும் மாறாததப்பா. அப்பா, அதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய பரிசுத்தத்தின் மேல் ஆணையிட்டு நீங்க எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கீங்க, எங்க மேல கிருபை வச்சிருக்கீங்கப்பா. உம்முடைய பரிசுத்தத்துக்கு பரிசுத்த குலைச்சல் உண்டாக்காதபடி நாங்கள் வாழ எங்களுக்கு அனுகிரகம் செய்வீராக. நாங்கள் எங்களுடைய வழியை செவ்வைப்படுத்தும் போது நாங்கள் எந்த ஒரு சூழ்நிலையில இருந்தாலும் தகப்பனே நீர் அப்பா அதிலிருந்து எங்களை ரட்சித்து வெளியே கொண்டு வர நீர் வல்லமை உள்ளவராக இருக்கீங்க தகப்பனே. அப்பா, ஒவ்வொருவரையும் உங்க சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறேன் ராஜா. நீர் எங்களுடைய வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்ய போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. எங்க வாழ்க்கையின் மூலமாக உம்முடைய நாம மகிமைப்பட போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மீட்பர் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.